இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ஜோதிர் முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையை பார்க்க இருக்கிறோம். ஜோதிர் முத்திரையினுடைய மிக ஆழ்ந்த நுட்பம் நமக்கு வந்து கர்மா தியரியை ஒட்டச்சி எறிய வல்லது. ஏன்னா நீங்கள் கும்பிக்கிறீங்க. இந்த ஜோதிர் முத்திரையை பயன்படுத்தி பார்த்தா அதனுடைய நன்மை தெரியும். நவதுவாரத்தையும் அடைக்கக்கூடிய முத்திரைக்கு இந்த முத்திரையை வச்சுக்கலாம். உங்களுக்கு மூளையினுடைய விழிப்பு நிலை அதிகமாகுது. ரெண்டு பக்கத்து மூளையும் இது செயல்படுகின்றது.
9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று 1008 தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. 10/2/2025 திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு, அதாவது 5 மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. 7 மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. 9ஆம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கி கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ஜோதிர் முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையை பார்க்க இருக்கிறோம். இந்த ஜோதிர் முத்திரையினுடைய பலன் வந்து அபரிமிதமானது. இதை வந்து ஒவ்வொருத்தரும் தியான அனுபவம் பழகக்கூடியவர்கள் இந்த ஜோதிர் முத்திரையை பயன்படுத்தி பார்த்தா அதனுடைய நன்மை தெரியும். இயல்பாக ஏனையோர்கள் இந்த ஜோதிர் முத்திரை என்ன பலன் தரும், இதை வந்து நான் தெரிந்து கொள்ளும்போது ஏறத்தாழ 72லேருந்து 80 வரைக்குள்ளான காலகட்டத்தில் நான் அந்த முத்திரையை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். அந்த நேரத்தில் எனக்கு வந்து நான் தெரிந்து கொண்டது இது ஜோதிர் முத்திரை அப்படிங்கக்கூடியது. ஆனால் இப்போ சமீப காலமாக இது எல்லோரும் யோனி முத்திரை அப்படிங்கக்கூடியதில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு இது ஜோதிர் முத்திரைங்கக்கூடிய ஞான அனுபவத்தை தந்ததுனால நான் உங்களுக்கு இதை ஜோதிர் முத்திரை அப்படின்னே நான் பதிவு பண்ணுறேன். இந்த ஜோதிர் முத்திரை செய்கிறதுக்கான பதிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கட்டை விரலையும் காதில் வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஆட்காட்டி விரல் இரண்டையும் கண்ணில் வச்சுக்கணும். நாசித்வாரத்து ரெண்டுலேயும் நடுவிரலை வச்சுக்கணும். வாயில் வந்து மோதிர விரலும் சுண்டு விரலும் வாயில் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், வாயை மூடுறதுக்கு மட்டும் ரெண்டு விரல் பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வாய் வந்து ஞானேந்திரியத்திலும் வாய் வேலை செய்கின்றது, கர்மேந்திரியத்திலும் நாக்குக்கு வேலை இருக்குது. ஞானேந்திரியத்தில் என்ன வேலை செய்யுது, கர்மேந்திரியத்தில் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த தத்துவங்கள் படிக்கும்போது, சித்தாந்த தத்துவங்கள் படிக்கும்போது ஒவ்வொன்றும் கருவிகள் கரணங்கள் எங்கெங்கு தொழில்படுகின்றன அப்படின்னு பார்க்கும்போது, நாக்கு வந்து பேசுகிறது சுவைப்பது அதுலேயும் பயன்படுது. அப்போ அதனுடைய தொழில் வந்து கர்மேந்திரியத்துக்கு பயன்படுகின்றது. அப்புறம் ஞானேந்திரியத்தில் உணர்வது அப்படி நாவில் உணர்த்தி அப்படிங்கக்கூடியது உணர்வதில் அது பயன்படுகிறது. ஆக கர்ம மற்ற எல்லா உறுப்புகளும் ஒவ்வொன்று தான். ஞானேந்திரியத்தில் உள்ளது ஞானேந்திரியத்தில் இருக்குது, கர்மேந்திரியத்தில் உள்ளது கர்மேந்திரியத்தில் இருக்குது. இப்போ இந்த வாய் வந்து மட்டும் ரெண்டுக்கும் செயல்படுது. அதனால் அதை ரெண்டு விரல் கொண்டு அடைக்க சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. இந்த முத்திரையை வந்து நான் நிறைய ஞான நூல்கள், அதாவது நிறைய ஞான நூல் வழிகளில் இந்த முத்திரைகளை நான் தெரிஞ்சிருக்கிறேன். அது எனக்கு இப்போ உங்களுக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு சரியாக வரல. ஆனால் முத்திரையினுடைய பலன் சொல்கிறேன். நவதுவாரத்தையும் அடைக்கக்கூடிய முத்திரைக்கு இந்த முத்திரையை வச்சுக்கலாம். இப்போ காலையில் இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா நாள் முழுதும் சுறுசுறுப்பில் இருக்கலாம். அது நீங்கள் நடைமுறையில் நீங்கள் பார்க்கக்கூடிய முத்திரை இந்த முத்திரையை வந்து. அப்புறம் வந்து இரவில் தூங்க போகும்போது இந்த முத்திரையை செஞ்சால் நிம்மதியான தூக்கம். எவ்வளவு கடின உழைப்பு உழைச்சிருந்தாலும் உடல் சார்ந்த துன்பமோ மனம் சார்ந்த களைப்போ ஏற்படாது. அந்த அளவுக்கு உண்டான முத்திரை. இப்போ இந்த முத்திரையை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்குறேன். இந்த முத்திரை வந்து கட்டை விரல் கொண்டு நம்ம காதை அடைச்சிக்கணும், ஆட்காட்டி விரல் கொண்டு கண்ணை அடைச்சிக்கணும். அப்புறம் வந்து இது என்ன விரல், நடு விரல் கொண்டு மூக்கு அடைச்சிக்கணும், வாயை ஏனைய ரெண்டு விரல் கொண்டு அடைச்சிக்கணும். இங்கே பாருங்கள். இப்போ நீங்கள் மலத்துவாரத்தையும் ஜலத்துவாரத்தையும் பாவனையில் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. முதல்ல இந்த முத்திரை செய்வதற்கு முன்னால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த முத்திரை செய்வதற்கு முன்னால் இயல்பாக நீங்கள் மூச்சு விடணும். மூச்சு இயல்பான மூச்சு, ஆழமாக உந்தி கமலத்திலேருந்து மூச்சை உள்ளிழுத்து அப்படியே வெளிவிடுறீங்க. மூச்சை உள்ளிழுக்கிறீங்க, வெளிவிடுறீங்க. இயல்பாக ஒரு 20 மூச்சு பழகிட்டு தான் அந்த முத்திரைக்குள்ளேயே நுழையணும் நீங்கள். இந்த முத்திரையும் வந்து நான் வகுப்புக்கு போடலாம். இந்த முத்திரையை இயல்பாக மூச்சை உள்ளிழுக்கிறீங்க, இயல்பாக மூச்சை வெளியே விடுறீங்க. அது மாதிரி 20 முறை நீங்கள் வந்து மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டு உள்ளிழுத்து வெளிவிட்டு செய்யணும். அதுக்கு பிறகு முத்திரை பண்ணணும். காதை கொண்டு அடைக்கிறீங்க, கண்ணை கொண்டு அடைக்கிறீங்க, மூக்கை கொண்டு அடைக்கிறீங்க, வாயை பொத்திக்கிறீங்க. இது இந்த முத்திரை செய்து. அப்புறம் வந்து பாவனையில் நீங்கள் வந்து மலத்துவாரத்தையும் ஜலத்துவாரத்தையும் கட்டிக்கிறீங்க. கட்டிட்டு இயல்பாக 20 மூச்சு விட்ட பிறகு மூச்சை உள்ளிழுத்து அப்படியே எவ்வளவு நேரம் கும்பிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் கும்பிங்க. இந்த மூச்சில் இருந்துட்டு கும்பித்தல் அப்படின்னா மூச்சை அடக்கி வச்சிருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ஏற்கனவே மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டு ரெண்டும் பண்ணீங்களா? மூச்சை உள்ளிழுத்த பிறகு திரும்ப மூச்சை வெளியிட வேண்டாம், அடக்கிக்கணும். அதுக்கு பேர் தான் கும்பித்தல் அப்படின்னு பேர். எவ்வளோ நேரம் கும்பிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் கும்பிங்க. கும்பிச்ச பிறகு மூச்சை வெளிவிடுங்க. இயல்பாக வெளிவிட்ட பிறகு அதுக்கப்புறம் சாதாரணமாக ஒரு 5 அல்லது 10 மூச்சு விடலாம். அப்புறம் எகைன் நீங்கள் மூச்சை உள்ளிழுங்க, கும்பிக்கிறீங்க, வெளிவிட வேண்டாம். எவ்வளவு நேரம் உங்களால் அடக்கி வைக்க முடியுமோ காற்றை அவ்வளோ நேரம் அடக்கி வைங்க. அது பிறகு திரும்ப வந்து இனிமேல் மூச்சு அடக்க முடியாது அப்படின்னு நினைக்கும் போது வெளிவிடுங்க. வெளிவிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4-5 சுவாசம், 10 சுவாசம் இயல்பாக உள்ளிழுத்து இயல்பாக வெளிவிடுங்க. அப்புறம் எகைன் நீங்கள் உள்ளிழுங்க, அப்புறம் அடக்கிக்கோங்க, அப்புறம் வெளியிடுங்க. இது மாதிரி காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்ச உடனே இந்த ஜோதிர் முத்திரையை செஞ்சுட்டு நீங்கள் உடனடியாக எழுந்திரிச்சு வேலைக்கு போகக்கூடாது. செஞ்சுட்டு ஒரு 5 நிமிட நேரம் கை கால் நீட்டி இருக்கலாம், அல்லது இயல்பாக தலைக்கு தலையணை இல்லாமல் படுத்திருக்கலாம். மல்லாக்க படுத்து இந்த முத்திரையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்திரிச்சு வேலையில் செஞ்சீங்கன்னா 1 மணி நேரம் சமையலை 10-15 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். அப்புறம் வந்து வேறு என்னென்ன வேலைகள் நீங்கள் செய்கிறீங்களோ நீங்கள் செய்கிறத அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிடலாம். அது வந்து கம்ப்யூட்டர் வேலையாக இருக்கலாம், வேறு கொத்த வேலை, தைச்ச வேலை, என்ன வேலையாக இருந்தானாலும் அந்தந்த வேலைகள் அவ்வளோ சுலபமாக செஞ்சிடலாம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு சால சிறந்த முத்திரை இந்த முத்திரை. எவ்வளோ நேரம் நீங்கள் லேப்டாப் முன்னாலேயோ அல்லது புஸ்தகம் முன்னாலேயோ நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்கிறீங்களோ அதை கணக்கு வச்சுக்கோங்க. இந்த முத்திரை செஞ்ச பிறகு நீங்கள் கணக்கு வைங்க. இதில் நீங்கள் கும்பிக்கிறது மூலமாக மூளைக்கு போகக்கூடிய எல்லா நரம்புகளும் உங்களுக்கு வலுப்பெறுது. அது எஸ்பெஷலி ஒரு 12 வயதில் இந்த முத்திரையை, ஜோதிர் முத்திரையை காலை மாலை நீங்கள் செஞ்சு வரும்போது அந்த ஜோதிர் முத்திரையினுடைய பலனாக உங்களுக்கு மூளையினுடைய விழிப்பு நிலை அதிகமாகுது. 2 பக்கத்து மூளையும் இது செயல்படுகின்றது. ஏன்னா 2 கையும் நீங்கள் இது மாதிரி வச்சுக்கிறதுனால இந்த முத்திரையிலே நீங்கள் இருந்துட்டு இதை நீங்கள் பயிற்சியாக இருக்கும். அது மாதிரி 2 பக்கத்து மூளையும் ஆற்றல் மிக்கதாக நினைவாற்றல் பெருகுகின்றது. இந்த முத்திரை மூலமாக நினைவாற்றல் பெருகுகின்றது. அந்த பதின்ம பருவத்தில் ஏற்படக்கூடிய உணர்ச்சி சிதறல்கள் உங்களுக்கு கட்டுப்படுத்தப்படுகின்றது. இந்த பிள்ளைங்களுக்கு கட்டாயம் வந்து இந்த முத்திரையை நீங்கள் சொல்லி கொடுத்து ஸ்கூலில் எல்லாத்துலையும் நீங்கள் சொல்லி கொடுத்து வளர்க்கும் போது இந்த முத்திரை மூலமாக நம்ம பள்ளி குழந்தைகள் ஒரு உலகத்துக்கு சமுதாயத்திற்கு சால சிறந்தவர்களாக அவர்கள் என்ன துறை எடுக்கிறாங்களோ அந்த துறையில் அவங்க சிறந்து வழங்குவாங்க. காலையில் 10 மூச்சு இந்த அடக்கிக்கணும், இரவில் 3 மூச்சு அடக்கினா போதும். அதுக்கு ஏறத்தாழ காலையில் நீங்கள் பயிற்சி கொடுத்தீங்கன்னா 15-20 நிமிடம் அந்த பயிற்சிக்கு எடுத்துக்கும். ஏன்னா முதல்ல உள்ளிழுக்கிறீங்க, வெளியிடுறீங்க, 16 மூச்சுக்கு 1 நிமிடம் ஆகும். உள்ளிழுத்து வெளிவிட்டு, உள்ளிழுத்து வெளியிட்டு. அப்புறம் ஏற்கனவே பூரித்தல்லாம் என்ன, கும்பித்தல்லாம் என்ன, ரேசித்தல்லாம் என்னன்னு சொல்லி கொடுக்குறீங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு. பூரித்தல்னா மூச்சை உள்ளே இழுக்கிறது, எவ்வளவு ஆழமாக மூச்சை உள்ளே இழுக்க முடியும்.
எவ்வளவு ஆழமாக மூச்சை வெளியிட முடியும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லித்தரீங்க. அப்புறம் கும்பித்தல்னா எவ்வளவு நேரம் உங்களுக்கு முடியுமோ அவ்வளோ நேரம். நம்ம பிராணாயாம பயிற்சிக்கெல்லாம் போகலை, இயல்பாக நான் உடல் ஆரோக்கியத்திற்கான பயிற்சி தான் இது. இதன் மூலமாக நம்மளுடைய மூளைத்திறன் மிகச்சிறப்பாக வேலை செய்கின்றது, நரம்பு மண்டலம் மிகச்சிறப்பாக வேலை செய்கின்றது. மனதில் வந்து எல்லாருமே புரிந்து கொள்ளக்கூடிய இந்த உயிரோட ஆற்றல் இவ்வளோ தான். சின்ன குழந்தைங்களுக்கு அது வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. நொய்யு நொய்யு நொய்யின்னு பெரத்தியாருடைய ஒரு அவன் அதை செஞ்சுட்டான். இப்போ நிறைய பிள்ளைங்க ரொம்ப பொய் சொல்கிறாங்க. வந்து ஏன் மார்க் குறையா எடுத்தேன்னா, டீச்சர் வந்து எனக்கு மார்க் போடலை, டீச்சர் மேலே ஒரு ப்ளேம் பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்க பிள்ளைங்க மேலே ப்ளேம் பண்ணுறாங்க. நிறைய பிள்ளைங்க இது மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்மளுடைய குற்றம் நமக்கு வெளி தெரியலை, பெரத்தியார் மேலே நம்மளை பாதுகாத்து கொள்வதற்கு நம்ம பெரத்தியார் மேலே ஏதோ ஒன்று சொல்கிறோம். அதெல்லாம் இதில் நடக்கவே நடக்காது. உங்களை அந்த மாதிரி இன்னொரு கர்ம வினைக்குள்ளே இறை வந்து உங்களை பிடிச்சி தள்ளாது. இந்த ஜோதிர்முத்திரையினுடைய மிக ஆழ்ந்த நுட்பம் நமக்கு வந்து கர்மா தியரி உடச்சி எறிய வல்லது. ஏன்னா நீங்கள் கும்பிக்கிறீங்க, அந்த கும்பகம் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் பொடித்து போகக்கூடிய அளவுக்கு செய்யுது. யார் மேலேயே நம்ம தப்பை நம்மளை உணர செய்யக்கூடியது. நம்ம அதுக்கு ஜென்யூனாக போய் யார்ட்டையும் போய் இல்லை நான் இது செஞ்சிருக்க கூடாது, நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்ல வைக்கும்போதே உங்கள் மேலே உண்டான ஒரு பெருந்தன்மை, உங்களுடைய மரியாதை கூடிரும். சே எவ்வளோ பெரிய மனுஷன் வந்து நமக்கு இது மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னு. எனக்கு இந்த முத்திரை வந்து ரொம்ப வியந்து பாராட்டிய முத்திரை. நான் வியக்கடைய வைக்கக்கூடிய முத்திரையில் இந்த முத்திரை. எத்தனையோ ஃபிட்ஸ் நோயாளிகளை நான் அந்த முத்திரை செய்ய சொல்லி குணப்படுத்தியிருக்கிறேன். அப்புறம் வந்து வாயில் நுரத்தள்ளக்கூடிய அளவிற்கு சீசர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதுக்கு பேர் என்ன, அது ஃபிட்ஸில் இன்னொரு டைப்பு தான் வச்சுக்கோமே, அந்த மாதிரி. அதெல்லாம் நான் அந்த முத்திரைகள் ஆரோக்கியமான மனநிலையில் அந்த பிள்ளைங்க இருக்கும்போது இந்த முத்திரை செய்து நிறைய குழந்தைங்களை இதிலேருந்து கொண்டாந்துருக்கிறேன். ஹோமியோபதி மருந்தும் கொடுத்து இந்த முத்திரை மேலே எனக்கு ஒரு காதலே உண்டுன்னா வச்சுக்கோங்களேன். நான் பண்ணுறது இல்லைங்கிறத தவிர இந்த முத்திரை வந்து அவ்வளோ அதி அற்புதமான முத்திரைகள். எல்லாரையும் தன்னை உணரக்கூடிய ஒரு தன்மையை தரக்கூடியது. நவ துவாரங்களும் இந்த முத்திரையில் அடைக்குது குழந்தைங்களா. அது ரொம்ப சால சிறந்தது. 9 துவாரங்களும் அடைக்குது. அப்போ 9 வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி அப்படின்னு ஒரு அதி உன்னதமான நிலை கிடைக்கி. அதுக்கான ப்ராக்டிஸாக நீங்கள் ஒரு 12 வயதில் இந்த முத்திரையை செஞ்சு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 24 வயதுக்குள்ளே உங்களுக்கு நவதுவாரங்கள் அடைப்புனா என்னன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை வந்து நீங்கள் பொருள் உணர்ந்து செய்கிறீங்களோ பொருள் உணராமல் செய்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இந்த முத்திரையை ப்ராப்பராக நீங்கள் சொல்லி கொடுக்குற பட்சத்தில் அது உங்களுக்கு சாலச்சிறந்த முத்திரை. பிராணாயாமம் அது இதுன்னு சொல்லி நம்ம யாரையும் குழப்ப வேண்டாம். நம்மளுடைய உடற்கூறை வலுப்படுத்துகிறோம், நரம்பு மண்டலங்களை பலப்படுத்துகிறோம், ஜெரிமான சக்தியை மேம்படுத்துகின்றோம், சிந்தனை திறனை மிக அற்புதமாக பெருக்குகின்றோம். இந்த முத்திரை அவ்வளவு வலிமை வாய்ந்தது, ஆற்றல் வாய்ந்தது. இந்த முத்திரைக்கு நிகர் இந்த முத்திரை தான். நான் அந்த முத்திரையினுடைய அரசு அப்படின்னு கூட நான் நினைப்பேன் இந்த முத்திரையை. அந்த அளவுக்கு இது சாலச்சிறந்த முத்திரை. இது ரொம்ப நேரமும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டாம். எந்த நோய்க்குமே இந்த முத்திரை ஒரு 5-5 நிமிஷமாக, காலையில் 5, மத்தியானம் 5, சாயங்காலம் 5 நிமிஷமாக கூட நீங்கள் செய்யலாம். முதல்ல பயிற்சி கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்து அரை மணி நேரம் நீங்கள் பயிற்சி கொடுக்க வேண்டியது வரும். அவங்களே ப்ராக்டிஸ் பண்ண வரும்போது அவங்க எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ கும்பிக்க முடியும், எவ்வளோ வெளியிட முடியும், அவங்க எப்படி ஆழமாக மூச்சு உள்ளே இழுக்கிறாங்க, எவ்வளோ ஆழமாக வெளிவிடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த முத்திரை வந்து மிகச்சிறந்த முத்திரை. பதின்ம பருவம் மாணவர்களுக்கும் யோக பயிற்சியாளர்களுக்கும் ஆன்ம நலம் தேடுபவர்களுக்கும் இந்த முத்திரை சாலச் சிறந்த முத்திரை அப்படின்னு சொல்லுவேங்கண்ணா.